நகர்த்துகின்றார் பொதுச் செயலாளராக ஆவதற்கு. அன்றைக்குத்தான் எனக்கு வழக்கறிஞர் என்ற மூளையும் சட்ட விஞ்ஞான மூளையும் ரெண்டையும் ஒன்றிணைத்து பார்த்தேன். 1954வது ஆண்டு மும்பையில் ஒரு பெரிய பணக்கார அம்மாவை ஒருவர் மும்பையிலிருந்து டெல்லி வரை ரயிலில் பயணம் செய்ய சொல்லி அவருடைய நம்பிக்கை பெற்ற ஒரு டாக்டரை வைத்துக்கொண்டு, அந்த நம்பிக்கை பெற்ற டாக்டர் அந்த லட்சுமிபாய் என்பவர், நான் உங்களுக்கு இந்த தீர்ப்பையே தருகின்றேன். லட்சுமிபாய் என்பவரை பெரிய பணக்கார அம்மா, அவருடைய நம்பிக்கையை பெற்று அவருக்கு அன்ரெக்கக்னைஸ்ட் ட்ரக் அதை செலுத்தி, அவருக்கு அன்டிடெக்டபிள் பாய்சன் அதையும் செலுத்தி டெல்லிக்கு கொண்டு போகின்றார். டெல்லியில் போய் அவர் மயக்கம் வருகின்றார். அவரை ஆஸ்பத்திரிக்கு அன்கான்சியஸாக கொண்டு செல்கின்றார்கள். அவர் மறைகின்றார். சாட்சியே இல்லை என்று அவர்களெல்லாம் இருக்கின்றார்கள். இந்த கொலைக்கு சாட்சியே இல்லை என்று அவர்களெல்லாம் இருந்தார்கள். அது விசாரிக்கப்பட்டு அது உயர்நீதிமன்றத்தில் வந்து, பொம்பாய் உயர்நீதிமன்றத்தில் வந்து அங்கேயும் விசாரிக்கப்பட்டு அவர்களுக்கு எல்லாருக்கும் இதற்கு ஐ விட்னஸே கிடையாது. அதற்கு நீதிபதி சொல்லுகின்றார், witness may lie but the circumstances cannot என்று சொல்லி ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டு 1954 AIR Journal AIR 1960 page 500, அதில் உச்சநீதிமன்றத்துக்கு வருகிறது இந்த வழக்கு. அவர்களெல்லாம் கேட்கின்றார்கள், இதற்கு சாட்சியே கிடையாது, பார்த்த சாட்சியே கிடையாது என்று. நீதிபதி யார் தெரியுமா? இந்திய நாட்டின் ஜனாதிபதியாக வருகின்றார் இதாயத்துல்லா. அவர்தான் உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருந்து அவர் தீர்ப்பின் முதல் எழுத்தே the conduct of the accused both before and after the unnatural death is sufficient. Circumstances, conduct of the accused. ஏனென்றால் இந்த அம்மையாரின், இறந்து போன அம்மையாரின் லட்சுமிபாயின் நம்பிக்கையை பெற்ற மெடிக்கல் அட்வைசர், அவருடைய குடும்ப அட்வைசர், அவருக்கு ஒரு பாய்சனை செலுத்தி அது டெல்லி போய் சேருவதற்குள் பம்பாய் ரயிலில் இருந்து இறங்கும் பொழுது அந்த பாய்சனே எவாபரேட் ஆகிவிடுகிறது, அன்டிடெக்டபிள் பாய்சன். ஸோ இந்த தீர்ப்பையெல்லாம் படித்து நான் 1967ஆம் ஆண்டு சென்னை மருத்துவக் கல்லூரியில் 2 ஆண்டு காலம் பிஎல் பட்டம் பெற்ற பிறகு கிரிமினாலஜி அண்ட் ஃபாரன்சிக் சயின்ஸ் என்ற பாடத்தை படித்தேன். அன்றைக்கு படித்த பாடத்தை நான் திரும்ப எடுத்தேன், என்ன விவகாரம் என்று அதில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இங்கே சாதாரணமாக ஒரு வீட்டில் கணவன் மனைவி இருக்கின்றார்கள். மனைவி திடீரென்று கணவனால் கொல்லப்படுகின்றார் வைத்துக் கொள்வோம். கணவன் நான் செய்யவில்லை என்று சொல்லுவார். போலீசார் என்ன சொல்லுவார்கள்? யார் கூட இருந்தது என்று அந்த கணவனை கைது செய்து அவர்களுக்கெல்லாம் தண்டனை வாங்கி கொடுத்திருக்கின்றார்கள். எனவே செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி அந்த வீட்டில் எத்தனை பேர் இருந்தார்கள்? இரவு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் அப்போலோ ஆஸ்பத்திரிக்கு எடுத்துச் செல்வதற்கு முன்பு வீட்டில் இருந்த சொந்தங்கள் யார் யார், இதை பற்றி எல்லாம் விசாரிக்க வேண்டாமா? அப்போலோ ஆஸ்பத்திரியில் வேண்டுமானால் நாங்கள் பேஷண்ட் ரைட் டு பிரைவசியை நாங்கள் வயலேட் பண்ணலாம் முடியாது என்று சொல்லலாம். ஆனால் வீட்டில் நடந்த விவகாரத்திற்கு nobody can take this defence. எனவே அந்த விசாரணை முழுமையாக வேண்டும். ஆரம்ப நிலையில் என்ன என்று பார்க்க வேண்டும். அதற்கு ஒருவர் கூட சொன்னார், ஏன் ஒரு நீதிபதியே சென்னை உயர்மன்றத்தில் சொன்னார், நான் கூட புரட்சித் தலைவி அம்மாவுடைய உடலை தோண்டி எடுத்து நான் அதை விசாரிக்க விரும்புகின்றேன் என்று சொன்னார். போஸ்ட்மார்ட்டமே தேவையில்லை.
Circumstantial evidence is enough. Indira காந்தியை போஸ்ட்மார்ட்டமாக பண்ணினார்கள்? கிடையாது. எனவே அந்த விவகாரத்தில் அப்போலோ ஆஸ்பத்திரியின் இந்த முன் அங்கே போய் சேர்வதற்கு முன் நடைபெற்ற இந்த விவகாரத்தை விசாரிக்க வேண்டும். காரணம், அந்த கான்டாக்ட் எப்படி தெரிகிறது? புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் மறைந்து 20 நாட்களுக்குள் நான் ஜெனரல் செக்ரட்டரி ஆக வேண்டும், நான் முதலமைச்சராக வேண்டும். இதுதான் conduct of the person before and after the unnatural death of our leader. எனவே இப்பேற்பட்டவர்கள் பொதுச் செயலாளராக ஆக முடியாது. நான் ஒரு கட்சி பதவி கூட நான் பெறமாட்டேன், நான் ஒரு கவுன்சிலர் சீட்டு கூட கேட்க மாட்டேன் என்று அவர் மன்னிப்பு கடிதம் கொடுத்து விட்டு வருகின்றார். ஆனால் முதலமைச்சராக ஆக வேண்டும் என்று இங்கே ஆயத்தங்கள் எல்லாம் நடைபெற்று வேகமாக எம்எல்ஏக்கள் மீட்டிங் எல்லாம் கூட்டப்பட்டு அவர்களால் ஏகமானதாக தேர்ந்தெடுக்கப்பட்டு ஏதோ புரட்சித் தலைவி அம்மாவுடைய அருளால், புரட்சித் தலைவி அம்மாவுடைய ஆன்மாவின் வேண்டுகோளால், புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் அருளால் வேண்டுகோளால் நேற்றைய தினம் அது தடுக்கப்பட்டு இருக்கிறது. எனவே அதுபோன்ற நிகழ்வுகள் நடந்த காரணத்தினால்தான் இன்றைக்கு நான் மௌனத்தை கலைக்க வேண்டிய நிலையில் நான் வந்திருக்கின்றேன். பொதுச் செயலாளர் தேர்வு எப்படி இருக்க வேண்டும் என்று நாங்கள் எல்லோரும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரோடு சேர்ந்து 1972ஆம் ஆண்டு கட்சியை துவக்கும் பொழுது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் எங்களை எல்லாம் சேர்த்து சட்டத்திட்ட குழுவை அமைத்தார். அந்த சட்டத்திட்ட குழு புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய வேண்டுகோளை ஏற்று பொதுச் செயலாளர் என்பவர் பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடாது, பொதுச் செயலாளர் என்பவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அடிமட்ட தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்று அங்கே சட்டம் கொண்டு வரப்பட்டு சட்டத்திட்ட குழுவினுடைய பரிந்துரைகள் ஏற்கப்பட்டு அந்த சட்டம் எக்காலத்திலும் எந்த நேரத்திலும் ரிப்பீலும் செய்யக்கூடாது, அமெண்டும் செய்யக்கூடாது என்று அந்த விதியிலேயே இருக்கிறது. எனவே விதியை மீறி ஜெனரல் செக்ரட்டரியாக வர முடியாது, வந்தால் அது நிலைக்காது. அதனால் தான் அது தற்காலிகம். எனவே கட்சியின் உறுப்பினர் நீக்கப்பட்டவர்களையெல்லாம் பார்க்கும் பொழுது இன்றைக்கு நடைபெறுகின்ற அத்தனை விவகாரங்களையும் பார்த்து நாட்டு மக்களுக்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுக்கு சொல்வதற்காக நான் சொல்கின்றதெல்லாம், எங்களையெல்லாம் வஞ்சித்து எங்களுடைய உரிமைகள் எல்லாம் கபலீகரம் செய்து பொதுச் செயலாளராக ஆவதற்கு இன்றைக்கு திருமதி சசிகலா நடராஜன் முற்படுவதை நான் எதிர்க்கிறேன். நான் அதற்காகத்தான் உங்களை சந்திக்க வந்திருக்கின்றேன். இந்த சட்டத்திட்டங்கள் யாருக்கும் தெரியாது. அதிமுகவின் வரலாறு யாருக்கும் தெரியாது. வரலாறு தெரிந்தவர்களெல்லாம் மறைந்து விட்டார்கள். இல்லாவிட்டால் வரலாறு தெரிந்தவர்களெல்லாம் பல்வேறு கட்சிகளில் சேர்ந்து விட்டார்கள் என்ற தைரியத்தோடு செய்கின்றார்கள். அதுபோலவேதான் முதலமைச்சர் பதவியும் பொதுச் செயலாளர் பதவியும் அவர் ஏற்க தகுதி அற்றவர். ஒரே காரணம், மிடாஸ் மதுபான நிறுவனத்தின் அவருடைய உறவினர்கள் அத்துணை பேரும் பங்குதாரர்கள். 17,000 கோடி ரூபாய் ஆண்டுக்கு வருமானம் வருகிறது அரசின் மூலமாக. 2006ஆம் ஆண்டு திமுக ஆட்சி பீடத்தில் இருந்த நேரத்திலும் கூட திமுக அரசில் இந்த மதுபான ஆலையின் பொருட்கள் அங்கே அரசுக்கு கொடுத்திருக்கின்றார்கள். எனவேதான் அவர் பொதுச் செயலாளராகவும் தகுதி இல்லாதவர், முதலமைச்சராகவும் ஆக முடியாது என்ற தகுதியையும் இழந்திருக்கின்றார் என்பதை நான் இங்கே தெரிவித்து, புரட்சி தலைவி அம்மா அவருடைய ஆன்மா சாந்தி அடைவதற்கு அவருக்கு நாங்கள் நன்றி கடன் செலுத்துவதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். 1996ஆம் ஆண்டு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சிறைச்சாலையில் இருந்து விடுதலை செய்யப்பட்டு வந்த பொழுது தலைமைச் கழகத்தில் இதே போல மாபெரும் செய்தியாளர் சந்திப்பு வைத்தார். அன்றைக்கு அவர் என்னை கட்சியின் சட்ட ஆலோசகராக நியமித்த நேரம் நாங்கள் எல்லாரும் இருக்கின்றோம். புரட்சி தலைவர் தவி அம்மா அவர்கள் அந்த செய்தியாளர் கூட்டத்தில் சொன்னார், நான் உழைத்து சம்பாதித்த சொத்துக்கள் அனைத்தும் என்னுடைய நகைகளும் மக்களுக்கு போய் சேர வேண்டும், எனக்கு தேவையில்லை என்று பொதுவாகவே அன்றைக்கு அவருடைய வில்லை பிரகடனப்படுத்தி விட்டார். காரணம், நான் இதை எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதற்காக சொல்லுகின்றேன். ஒருவேளை அரவங்குறிச்சி தேர்தலில் அவர்கள் அவருடைய கை ரேகையை பெற்றது போல வேறு ஏதாவது ரேகையை பெற்று சொத்துக்களை கபலீகரம் செய்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் நான் இதை முன்னெச்சரிக்கையாக சொல்லுகின்றேன். எனவே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அன்றைக்கு அதை சொன்னவுடன் என்னை பார்த்தா, நான் கட்சியின் சட்டத்திட்ட ஆலோசகர் பக்கத்தில் இருக்கின்றேன், சட்ட ஆலோசகர், Mister Pandian, you must see to that. எனக்கு கடமை இருக்கிறது, அவருக்கு பணி செய்ய அவர் மறைந்த பிறகு எனக்கு கடமை இருக்கிறது. அதுபோல புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கும் பணி செய்ய எனக்கு கடமை இருக்கிறது. அந்த கடமையை நிறைவேற்றுவதற்காகத்தான் இந்த செய்தியாளர் சந்திப்பு, உண்மையை சொல்லுவதற்கு.